வியாகுல மரியே வாழ்க. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வியாகுல மரியே வாழ்க. வியாகுலம் நிறைந்த தாய். இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக சிலுவையை சுமந்தார். அன்னை மரியாளோ தன் உள்ளத்திலே சிலுவையை சுமந்தார். சிலுவையின் பாடுகள் அவருடைய உள்ளத்திலே இருந்தது. அதைத்தான் இறைவாக்கு மூலமாக அங்கே சிமியோன் சொல்லுகிறார், உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவருடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவியது. சிலுவையிலே இறந்து தொங்கப்பட்ட இயேசுவுடைய விழாவையும் ஒரு வாள் ஊடுருவியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இதையெல்லாம் கண்கூடாய் பார்க்கிறார்கள். கருவறை முதல் கல்வாரி வரை துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கலாபனைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், நிந்தைகள், பழிப்புரைகள், துக்கம், துயரம். அதிலும் இயேசு கிறிஸ்து அந்த பாடுபடுகிற நிகழ்வை கண்கூடாக பார்க்கிறார்கள். அடிக்கப்படுவதை, நொறுக்கப்படுவதை, பீக்கப்படுவதை, கிழிக்கப்படுவதை, அவமானப்படுத்தப்படுவதை, துப்பப்படுவதை, உமிழப்படுவதை, நிர்வாணமாய் இருப்பதை, சிலுவையில் அறையப்படுவதை, சிலுவை சுமந்து செல்வதை, சிலுவையில் ஜீவனை விடுவதை எல்லாவற்றையும் நேரில் பார்த்து துடித்த தாய். ஆகவே தான் அவர்களை வியாகுல தாய் என்று அழைக்கிறோம். வியாகுலத்தையே தன்னை இதயத்துக்கு சொந்தமாக்கியவர்கள். எல்லாருக்கும் எல்லா மாதாவும் பிடிக்கும், வியாகுல மாதாவை பிடிக்காது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வியாகுல தாய். வியாகுலம் இல்லாமல் அந்த விசாலமான பரலோகம் இல்லை. அவர்கள் கடவுளால் உயர்த்தப்பட்டார்கள் சொன்னால் அவர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு அடிமையாக்கி வியாகுலத்தை தன் உள்ளத்தில் சுமந்தது தான். அதுபோல பிரியமானவர்களே, நமக்கும் வியாகுலங்கள் வருகின்ற பொழுது, கடவுளுக்காக, கடவுளுடைய வார்த்தைக்காக வாழுகின்ற பொழுது வருகிற வியாகுலங்களை உள்ளத்திலும் உடலிலும் சுமக்கின்ற பலனை கடவுள் கொடுக்கும்படியாக வேண்டுவோம். வியாகுல மரியின் மகனாக மகளாக மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.